நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழ்நாடு மின்சார வாரியம் பொதுமக்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாடு மின்சார வாரியம் பொதுமக்களின் வசதிக்காகவே ஆன்லைன் வசதிகளை அதிகப்படுத்தி வருகிறது. வழக்கமாக அரசுக்கு செலுத்தக்கூடிய கட்டணங்கள் எதுவாக இருந்தாலும் நேரில் சென்று மட்டுமே செலுத்தும் நிலை இருந்தது. ஆனால் இந்த நிலை தற்பொழுது மாறிவிட்டது, மிகவும் எளிதாகியும் விட்டது. இந்நிலையில் மின் கட்டணம் 5000 ரூபாய்க்கு மேல் கட்டுவது தொடர்பாக மின்சார வாரியம் புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதன்படி இனி 5000 ரூபாய்க்கு மேல் இனி ரொக்கமாக கட்ட முடியாது என்று உத்தரவிட்டுள்ளது. இது உடனடியாக அமலுக்கு வந்ததாகவும் மின்சார வாரியம் கூறியுள்ளது. இதற்கு முன்பு இந்த தொகை முதலில் 20,000 ரூபாயாக இருந்தது. பின்னர் 10,000 ரூபாயாக குறைக்கப்பட்டு தற்பொழுது 5000 ரூபாய் என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மின்சார கட்டணம் 5000 ரூபாய்க்கு மேல் வந்தால் இனி காசோலை அல்லது டிடி மூலமாக மட்டும்தான் கரண்ட் பில் செலுத்த முடியும் என்று மின்சார வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை ஊக்கப்படுத்தும் விதமாக இப்படி ஒரு உத்தரவை மின்சார வாரியம் பிறப்பித்திருப்பதாக கூறப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இனி கரண்ட் பில் 5000 ரூபாய்க்கு மேலே வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம ரொக்கமாக செலுத்த முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்ம ஆன்லைனில் பே பண்ணலாம் அல்லது டிடி அல்லது காசோலை இந்த மாதிரி எடுத்து மட்டும்தான் நம்ம பே பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் 20,000 ரூபாய்க்கு தான் இந்த கட்டுப்பாடு இருந்தது. பிறகு 10,000 ரூபாயாக குறைக்கப்பட்டது. தற்பொழுது 5000 ரூபாய்க்கு மேல் இருக்கக்கூடிய கரண்ட் பில் இருக்கும் இல்லையா, அவங்க வந்து நேரடியாக போய் ரொக்கமாக கரண்ட் பில் செலுத்த முடியாது. ஆன்லைன் மூலமாக பண்ணலாம் அல்லது டிடி ஆர் காசோலை இந்த மாதிரி எடுத்து பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.